Hi friends, welcome to Venilla's World. And இன்றைக்கி ரொம்ப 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 நாளுக்கு அப்புறமா எப்பவும் போல் லேட்டாக வீடியோ வந்து ஒன்று டவுன்லோட் பண்ணலான்ட்டு, அதுக்கு முன்னாடி வந்து 2 வீடியோ வந்து பண்ணேன். நம்மளுக்கே கொஞ்சம் சொதப்பலாக இருந்துச்சு, அந்த மூடுமே இல்லை, நம்மளுக்கு பண்ணணும் அந்த மாதிரி இல்லை. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நியூ ஹவுஸில் இருக்க கிச்சனில் தான் வீடியோ எடுக்க போகிறோம். ஸோ இந்த வீட்டோட அப்டேட் வந்து நான் ஸ்டாண்ட்லேருந்தே அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது கிச்சனு, எப்படி கச்சா முச்சான்னு வச்சுருக்கேன் பாருங்கள். கிச்சனு எப்படி ஏதோ ஒன்று இந்த இடம் மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணியிருக்கேன். பட் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் ஒரு பெரிய பெரிய டேபிள் ஒன்று இருக்கும். அந்த டேபிள் வந்து கிருத்திக்கு ஸ்டடி டேபிளாக கொடுத்தாச்சு. அண்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஆல்ரெடி கொடுத்துருந்த குட்டி டேபிளை எடுத்து போட்டுட்டோம். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் ரெண்ட்டுக்கு இருந்த ஹவுஸில் வந்து கிச்சன் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அப்போது வந்து நான் காமிக்கிற பாருங்கள் இந்த ஸ்பேஸ். ஓகே செகண்ட். அப்போ வந்து எங்களுக்கு வந்து இந்த ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதோ இந்த இது இந்த ஷெல்ஃபு இந்த சைடு மட்டும், இந்த பக்கம் வந்து எனக்கு யூஸ் பண்ணவே ஆகாது. ஸோ டேபிள் இவ்வளோ தூரம் வந்துடும். ஸோ கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே ரேண்டமாக போட்டு வைப்பேன், க்ளீனிங்லாம் பண்ண முடியாது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கீழே வந்து இவ்வளோ ஸ்பேஸ் விட்டுருப்பாங்க. இந்த அரிசி குண்டா அதெல்லாம் வைக்க வந்து ஸ்பேஸ் விட்டுட்டு அவங்க போட்டாங்க. நம்மளுக்கு அந்த குண்டாலாம் அவ்வளோ பெருசாலாம் தேவைப்படலை. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா ஃபுல்லாகவே ஷெல்ஃபாகவே கன்வெர்ட் பண்ணிட்டோம். ஸோ கீழே ஒரு ஷெல்ஃப் வைக்கலாம், சாமான்லாம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்றுமே இங்கே மேட்ரு இல்லை. அதில் வந்து டேபிளுக்குள்ளே வச்சுருந்த சாமான்லாம் இங்கே ஷெல்ஃபுக்கு கீழே வச்சுருக்கேன், அவ்வளோவே தான். ஸோ வேறு எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. அண்டு அப்புறமா என்ன சொல்லணும்னா கிச்சன் அண்ட் இந்த மீடியம் 3 பர்னர் ஸ்டவ், இதுதான் வந்து நாங்கள் பால் காய்ச்ச வந்து வாங்கின புது ஸ்டவ். அண்டு எல்லாமே எனக்கு எப்பவுமே பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கும். நினச்ச உடனே ஏதாவது கிடைச்சிதாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக அது கிடைக்கவே கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் கிடைக்காது, ஏன் கிடைச்சாலும்னு பேசுவாங்க. அண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னன்னா கிருத்திக் எக்ஸாம் இருக்குது. ஸோ அவன் பார்த்தீங்கன்னா 12 o'clock கிளம்பணும். மார்னிங் குர்குர் பண்ணியாச்சு. குர்குர்னா என்னென்னா short form of kurma. And குர்குர் பண்ணியாச்சு. அண்டு கேரட் பொட்டேட்டோ இருந்துச்சு, ஸோ போட்டு குர்குர் பண்ணிட்டேன். மார்னிங் தோசை பண்ணி அதே கொடுத்தாச்சு. இப்போவுமே கொஞ்சம் குர்குர் இருக்குது. அண்ட் எஸ்டர்டே வந்து பண்ண எங்கள் வீட்டு பூஜைக்கு எங்கள் தொத்தா பிரிஞ்சால் கேட்டாங்கன்னு வாங்கிட்டு வந்த பிரிஞ்சால் பாதிக்கு மேலே பாழாக போச்சு. மீதியை போட்டு கொஞ்சம் வந்து தொக்கு பண்ணேன். இதில் வந்து ஒரு 5 பிரிஞ்சால் மட்டும் பர்பிள் கலர் அதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது எப்போ என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. அண்ட் எனக்கு கொஞ்சம் கீரைவும் லேடிஸ் ஃபிங்கர் இருக்குது, இது ரெண்டையுமே போட்டு ஏதாச்சும் ஒன்றாவது போட்டு பொரியல் பண்ணலாம். முக்கியமாக அவனுக்கு சாப்பாடு பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கேன். 12 o'clock ஆனோடனே டான்னு கெட் அவுட் ஆகிடுவான், அப்புறமா பெஜாராக போயிடும் நம்மளுக்கு. அதனால தான்.
அண்டு இன்னைக்கு என்ன ஒரு முக்கியமான வீடியோ பற்றி பேசலாம்னு வந்திருக்கேன்னா, ஹர்ட்டிங். நம்ம வந்து ஒரு சிலவங்களால ரொம்ப ஹர்ட் ஆகிடுவோம். பட் அவங்க வந்து நினச்சிப்பாங்க, கூட இருக்கிறவங்களே வச்சுக்கலாமே, அவங்க நினச்சிப்பாங்க நம்மளுக்கு ஒன்றுமே தெரியல, இது சுத்த மக்கு, இது வேஸ்ட்டு, இது வந்து ஒரு டம்மி பீஸுன்ற மாதிரிலாம் நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ கூட இருக்கிறவங்களுக்காக வந்து சரி கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி போவோமே, அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சதாகவே இருக்கட்டும் அந்த மாதிரி நினச்சி நிறைய பேர் போவாங்க. நான் அடிக்கடி காணாமல் போயிடுவேன், கோச்சிக்காதீங்க, வரேன் திருப்பி ஸ்க்ரீன். ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியல. வீடியோ எடுக்கணும்னு நானும் பண்ணிட்டேன். அண்ட் இன்னைக்கு ஃப்ரைடேங்களா, ஸோ ஒரு நல்ல ஒரு குடும்பத்தை பெண்ணாக நினச்சி காலையிலே தலைக்கு, காலையிலனா ரொம்ப காலையில் இல்லை, இப்போ தான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு நம்ம கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்து சரி அப்போ தான் தோணுச்சு ஒரு வீடியோ எடுக்கலாம். இந்த ஸ்டாண்டில் என்ன ப்ராப்ளம் என்னன்னு தெரியுங்களா? பெரிய ப்ராப்ளமு, ஸ்டாண்டே நீ நிற்க மாட்டேங்குது, தலை கவுந்துக்குது. ஓகே, இப்போ என்னாச்சுன்னு நான் சொல்கிறேன். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷினு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஃபீலிங்ஸை பற்றி ஹர்ட்டிங்கை பற்றி பேசுகிறேன்னு சொன்னேன், என் மனசு ரொம்ப ஃபீலிங் ஆகிப்போச்சு. ஸோ சாதம் மட்டும் தான் கொதிக்குது, இன்னும் ஒரு வெண்டைக்காவை கூட வெட்ட காணும். டைம் வேறு ஆகுது, பக பகன்னு இருக்குது, திட்டுவான் வேறு. அண்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே சொல்கிறேன், வாஷிங் மிஷின் வந்து ஏதோ ப்ராப்ளம் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து சொல்லவும் எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அவர்கிட்ட சொன்னேன்னா அவர் இப்போத்துலேருந்து ஸ்லோகம் பாடி பாட்டு பாட ஆரம்பிச்சிருவார். அண்ட் அது ரிப்பேர் ஆகிட்டுக்கு நான் தான் காரணன்றவார். அப்புறமா என்னென்னவோ பேசுவார். அதெல்லாம் மனசு கஷ்டம், இப்போவே இது கஷ்டப்படுவானு போயிடுச்சு. அவள் தான். இப்போ வேறு ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச துணி இப்போ அலசி அதை எப்படி துவைக்கிறது ஒன்றுமே புரியல. நம்ம கையில் துவைப்பீங்களான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை ராஜா, அந்த மாதிரி தான் கையிலலாம் துவைக்காங்க, கல்லும் கிடையாது மோஸ்ட்லி. பாருங்க, பேசிக்கினே இதை வேற பொங்க விட்டுட்டேன், நல்லா தெரியுது. ஓகே, அண்டு என்ன பண்ணுறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். கீரை பண்ண போகிறதில்ல, ஃபீலிங் ஆயிருந்தால வேறு லேடிஸ் ஃபிங்கர் பொரியலும் அவன் வந்து இருக்கிறத மிச்சம் மீதியெல்லாம் வச்சு ஓட்டிடலான்னு இருக்கேன். ரைஸ் மட்டும் வேகட்டும்ன்ட்டு. அண்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு புது வீட்டிலேருந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே செட்டப் தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் வந்து லேப்ட் இருக்கும், அந்த வீட்டில் இங்கே லேப்ட் கிடையாது, நாங்கள் இந்த சைடு லேப்ட் போட்டிருக்கோம். அண்டு ஒன் சைடு தான் லேப்டுன்னு சொல்லிட்டாங்கன்றதால நான் தாராளமாக போடுவோமா சொல்லியிருந்தா நான் ரூமுக்கு பதிலாக ஃபுல்லாக லேப்டே போட்டிருப்போம். ஏன்னா அவ்வளோ பொருள் வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரியல, தெரியல. நம்ம ஒரு இதில் வந்து அப்பாடின்னு நினச்சா ஒன்று தானாக வந்து மாட்டோம், இல்லைன்னா யாராவது வந்து நம்மளுக்கு கோத்து விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி கதை என் கதை.
ஓகே, ஃபஸ்ட்டு ஓனர் வீட்டில் இருந்தப்போ ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா எதிர்க்க மியாவும் இருப்பான், எப்படி மார்னிங் வந்து ஸ்டீ கத்திக்கிட்டே இருப்பாள். அவள் வந்து ஒரு மாதிரி எப்போவுமே சவுண்டாகவே இருக்கும். ஒரு வீடு நம்ம பேசுகிறோமோ பேசலையோ ஒரு மாதிரி ஓகே நம்மளும் ஒரு வீட்டில் தான் இருக்கோம் அந்த ஃபீலிங்கில் இருக்கும். இங்கேயும் அப்படி தான் இருக்குது. என்னென்னா ஒரு கிளி கூடுலையா இல்லை குருவி கூடில் இருக்கிற மாதிரி இருக்குது. என்னென்னா இந்த பக்கம் ஃபுல்லுமே அங்கே காலியாக இருக்குமா, இந்த பக்கம் ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டு. டன்ட்டு டன்ட்டு டைம் பாருங்க எப்படி இருக்குது, அப்படி இருக்கும், செம்மையாக இருக்கும் இந்த வியூ பார்க்கவே. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்று நினச்சி வீடியோ எடுக்கலாம் ஸ்டார்ட் பண்ணி கடைசியில் வாஷிங் மிஷின் இந்த மாதிரி டுபாக்கூர் மாதிரி ஆகும்னு நினைக்கல. ஆனால் செமையாக உழைச்சிது. அது வந்து உழைக்கலன்னு சொன்னால் அதுவே வந்து என் கூட சண்டை போடும், அந்த அளவுக்கு உழைச்சிருக்கு. எவ்வளோ பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கு. அதால் என் வீட்டுக்கார் எவ்வளவோ ரிலாக்ஸ் ஆகியிருக்காரு. ஆனால் அது வாங்குறப்ப ரொம்ப திட்டினார், எதுக்கு நீ இவ்வளோ காசு இது பண்ணுற, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் அட்வான்ஸாக வாங்கி தரேன் அப்படி இப்படியெல்லாம் சொன்னார். நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு அட்வான்ஸாலாம் வேண்டாம், எனக்கு இதுவே போதும், எனக்கு இப்படி இருந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ரொம்ப அடம் பிடிச்சி முகப்பேரில் ஒரு கடையை கூட விடல. இருக்கிறது குரோமா, அப்புறம் ரிலையன்ஸ், அப்புறமா இன்னொரு ஏதோ 2-3 கடை இருந்துச்சு. அது எல்லா ஷோரூமே போய் பார்த்துட்டு கடைசியில் ஒரு ஷோரூமில் தான் இதை வாங்கணுமே ஓகே பண்ணோம். ஸோ நாங்கள் எப்போவுமே ஒரு 1000 ரூபாய் பொருள் வாங்கினாலே மொத்த கடையும் போய் எட்டி பார்க்குறவங்க. ஆனால் இப்போ வந்து 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறதால ஒரு 12,000 ரூபாய் 13,000 ரூபாவும் நான் அந்த வாஷிங் மிஷின் நான் வாங்குறப்போ. ஸோ அந்த மாதிரி வாங்குறதால வந்து நம்ம சொல்ல வேணும், மொத்தம் எந்தெந்த கடையில் வாஷிங் மிஷின் இருக்கோ எல்லா கடையில போய் பார்த்தோம். ஆனால் எந்த கடையில் வாங்கணும் தான் சரியாக ஞாபகமே இல்லை. ஏன்னா நம்ம ஒரு கடை ரெண்டு கடைன்னு பார்த்தா பரவாயில்ல, மொத்த கடையுமே போய் பார்க்குறோம். அதனால எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. அண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். பொரியல் கட் பண்ணிகிட்ருக்கேன். ரைஸ் கொதிச்சிட்ருக்கு. அண்டு வந்து நான் ஒரு ஏதாவது ஒரு வீடியோ போடலான்னு பிளான் பண்ணுவேன். ஆனால் ரொம்ப சோம்பேறித்தனமாயிட்டு அது போடலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பம் வேறு வந்தது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் முக்கியமாக போடுறதே கிடையாது. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஷிஃப்டிங் அப்போது மோஸ்ட்லி எல்லாம் வீடியோ எடுக்கலாம்ல ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி நம்ம சின்ன சின்ன கிளிப்பு எடுக்கலாம், ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணலான்ட்டு. ஓகே, வீடு ஷிஃப்ட் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அடிக்கடி எப்படி இருக்கும் வீடு ரோடு மாதிரின்னு. அதையுமே ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறவங்க பண்ணுறாங்க, முக்கியமாக ஹஸ்பண்டோட சப்போர்ட் இருக்கிறவங்க பண்ணலாம், சரிங்களா? எங்கள் வீட்டில் ஃபோனை பார்த்தா சும்மா பார்த்தாலே பேய் மாதிரி கத்துவாங்க. அதனால் வந்து அந்த சீரியஸான ஒரு ஒர்க்குக்கெல்லாம் நான் போகல. ஏன்னா நம்மளுக்கு இந்த ஷிஃப்டிங்லாம் இருக்கிறப்போ ரொம்ப டென்ஷனாக இருப்போம். எப்போ இது வரும் அது வரும் அந்த மாதிரி எல்லாமே முடிக்கணும். டைமுக்கு நம்ம லோடு வேறு ஏற்றணும். அந்த லோடு வாங்கி தருவாங்களா இல்லை நம்ம குக் பண்ணணுமா அந்த யோசனையெல்லாம் வேறு போயின்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய டென்ஷனில் நான் இருந்த காரணத்தினால் என்னால் வந்து அப்லோட் பண்ண முடியல. அண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பழைய மாதிரி வந்து நம்ம வாட்டிங் போயிடலாம். பண்ணியிருப்பேன் இல்லைங்களா, பக்கத்து தெருவில் தான் ஒருத்தவங்க வீடு இருக்கும். நான் யாருன்னெலாம் சொல்ல விரும்பல. ஆனால் எங்கேருந்தோ ஒருத்தவங்க வருவாங்க, வந்து அட்ரஸ் தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க கோயம்பேடாண்ட நின்றுட்டு இவர் கூப்பிடுவாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாருன்னா இங்கே போயிட்டு என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி அவங்க வீட்டில் வந்து ஃபங்க்ஷனு என்னை கூப்பிட்ருக்காங்க. ஆனால் நான் லிட்ரலி பார்த்தீங்கன்னா பக்கத்து தெருவில் தான் இருப்பேன். ஒரு 5 to 10 ஒரு 5 to 6 7 minutes 5 மினிட்ஸ்னு வச்சுக்கோங்களேன். பைக்கில் இங்கே பைக் ஏன்னா 5 நிமிஷத்தில் அவங்க வீட்டுக்கு போய் இறங்கிடுவேன். லிட்ரலி வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருப்பேன். நான் மோஸ்ட்லி அங்கெல்லாம் போய் ரவுண்ட் அடிக்கிற ஒரு அடிச்சுன்னு இருப்பேன். Because walking போகணும் அந்த மாதிரி போகிறது வரதான் இருப்பேன். அவ்வளோ நியர்பையில் இருக்குது, நான் போயிட்டு வர ஏரியாவாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா என்னை கூப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி பூஜை வச்சுருக்கோம் நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு எங்கேருந்து வருவாங்க. அவங்கள கூப்பிட்டதை நான் தப்புன்னே சொல்ல மாட்டேன். ஆனால் பக்கத்து தெருவில் இருக்கிற நான் என்ன வந்து அவங்க கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. ஸோ இவர் கூட்டிகிட்டு போயிட்டு வாசல் வரைக்கும் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வருவார். ஆனால் அதையுமே நான் காமிச்சிக்க மாட்டேன். ஏன்னா வந்து இவருக்குமே அவங்க ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, இவருக்கு ஹர்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்லுவேன், சரி விடுமா நம்மளை கூப்பிடணும்னு தோணலை போல் அதனால் கூப்பிடல, அதுக்காக நம்ம ஏன் ஃபீல் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லி கூப்பிட்டா கூட நம்மளுக்கு செலவு தானே, அந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி பேசிடுவேன். ஏன்னா இவர் வந்து எப்படின்னா ஒரு வாட்டி மனசில் அது வச்சுட்டாருன்னா அது அவ்வளோ சீக்கிரத்தில் மாற்றிக்க மாட்டேன்றாரு. அதனால் ஸோ இவர் கூட்டிகிட்டு போயிட்டு வாசல் வரைக்கும் விடுவார். நான் சொல்லவான்னு கேட்டால் இல்லை இல்லை நீங்கள் சொல்லாதீங்க நான் வந்தேன்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு நடக்கும். அப்போல்லாம் வந்து நான் பர்சனலி ரொம்பவே ஹர்ட் ஆவேன். ஏன்னா பக்கத்துலேயே இருக்கிறோமே, ஏன் நம்மளை மட்டும் கூப்பிடல, நம்ம வரோமோ வரலையோ ஒரு வார்த்தை கூப்பிட்ருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். உனக்கு சாப்பாடு ஆயிட்டுருக்கு, இது போய் சாதம் கொதிக்குது, சீக்கிரமாகவே ஆகிடும். இந்த விண்டோவே க்ளோஸ் பண்ணு.
டைம் பாரு, டைம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டைம் தெரியுதியா? சாரி, நான் என்ன பண்ணுறது
பாருங்க, தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்?
ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல இவன் டவுசரோட உட்காந்துட்டு இருந்தான்.
12 மணிக்கு நான் ஸ்கூலுக்கு போகணும்.
எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. ஆனால் நைட்டே கேட்டேன், அந்த மைண்டில் ஐடியாவே இல்லை. சரி நம்ம குளிச்சுட்டு வந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இல்லைன்னா நான் குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே சாதமேயாச்சும் ஊற வச்சுட்டு போயிட்டுருப்பேன். அரிசி வந்த உடனே உல வச்சுட்டு இருந்திருப்பேன். வந்து இந்த சாரி எல்லாம் போட்டுட்டு வர ரொம்ப லேட் ஆகி போச்சு. ஸோ
சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஃபோன் கொடுக்க வேண்டிய வேலை இருக்குது, கொடுப்பாங்க.
இல்லை இது முடிச்சிடுறேன் இரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஹர்ட் ஆகுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருப்போம், நல்லா கிராண்டு வெட்டிங் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். போயிருந்தோம்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது அவங்களும் எனக்கு ரொம்ப ரிலேட்டிவாக தான் இருந்து இருப்பாங்க. ஸோ நம்ம சைடில் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ போம்மா, நீ போய் நிற்கலாம், நீ வந்து அந்த வீட்டு பொண்ணு தான் அப்படியெல்லாம் சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம இதில் போய் நிற்போம். ஸோ ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நவதானியம்லாம் எடுத்து சுற்றி வர்றது ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் எனக்கு ரொம்ப இஷ்டம். எங்கேயாவது போனால் கூட யார் சுற்றினா நான் நம்மளும் சுற்றணும், நம்மளும் பூஜையில் கலந்துக்கணும், அந்த மாதிரிலாம் ரொம்ப ஆசையாக கலந்துப்பேன். ஸோ நம்ம போய் இருக்கிறப்போ நம்ம சைடில் இருக்கிறவங்க தான் அங்கே மெயினாக நின்று எல்லா ஒர்க்கும் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம போயிட்டு அதை எடுத்துகிட்டு போய் நிற்பாங்க. அத்தனைக்குமே நம்ம அங்கே இருக்கிற ஐயர்கிட்ட கேட்டு தான் போவேன். ஒரு சில ஐயர் வந்து நம்மளை வேணாம்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா நம்ம சுத்தமாக இருக்குமா அதை ஏதாவது யோசிச்சு வேணாம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். சாமி நான் எடுக்கலாமானா, நீயும் இந்த வீட்டு பொண்ணு தானம்மா, நீயும் எடுக்கலாம், தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அதுக்கப்புறம் நான் எடுத்துட்டு நான் போயிட்டு வந்து நின்றுடுவேன். சரிங்களா? நின்றுட்டு லைனில் நிற்பேன். நின்ன உடனே எங்கேயோ இருப்பாங்க குழந்தைய வச்சுன்னு இருக்கிறவங்க, குட்டி பாப்பா வந்து இடுப்புல கூட நிற்காம அழுதுன்னு இருக்கு. அந்த மாதிரி இருக்குது குழந்தைங்கள கூட இல்லை இல்லை நீ நில்லு நீ நில்லுன்ட்டு அவங்க எல்லாருமே நிற்பாங்க. அவங்க வீட்டு சைட்லையுமே நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுமே இன்ட்ரெஸ்டாக நிற்கிறது தான். இவங்க அங்கே பெருசாக தெரியணுன்றதுக்காகவே நம்மளை வந்து இக்னோர் பண்ணுற மாதிரியும், நம்மளை வந்து ரொம்ப லைக் இது எதுக்கு வந்து நிற்கிது அந்த மாதிரி இது பண்ணுற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, வேணுமிட்டே வந்து நீ போ, நீ எது நீ போகலாம, அவங்களுக்கு கொடு அவங்களுக்கு கொடு அவங்களுக்கு கொடுன்னு சொல்லிட்டு அவங்கள தப்புன்னு சொல்லலை. இது வந்து நான் எடுக்கிறதுக்கு முன்னாடியே கொடுத்துருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நான் எடுத்துட்டு நான் லைன்லேயே வந்து நிற்கிறேன். ஸோ நிற்கிறப்ப அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப இக்னோர் பண்ணிடுவாங்க. ரொம்ப நம்மளுக்கே தெரியும், ச்சே என்னடா இதுங்க இப்படி பண்ணுதுங்கன்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு டைம் மேலே வந்து நம்மளுக்கே வேண்டாம் எதுக்கு அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதே மாதிரி நிறைய பார்ஷியாலிட்டியும் நடக்கும். எப்படின்னா ஒரு வடகம் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எங்கள் இதுலலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு வடகம், தோரம் பருப்பு அந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறது ப்ரொசீஜர். அது என்ன எங்கள் வீட்டில் எங்கள் லைக் எங்கள் சைட்லலாம் அப்படி தான் கொடுப்பாங்க. அதை என்ன பண்ணுவாங்கன்னா தாம்பூலம்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிஞ்சோடனே அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சோடனே வச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த வடகத்தில் கூட பார்ஷியாலிட்டி நடக்கும். ஏன்னா பிடிக்காதவங்களுக்கு ஒரு சைடுக்கெல்லாம் கருப்பு கலர் வடகம் போகும், சரிங்களா? ஒரு சிலவங்களுக்கெல்லாம் நல்லா ஒரு கோல்டன் ஷேடு தான் அந்த கல்லில் தெரியுது பார்த்தீங்களா? அதுவும் இந்த கலரு உங்களுக்கே நல்லா தெரியுது, இந்த மாதிரி கலர் போகும். இப்போ எங்களுக்கு எங்கள் சைடு ஒரு பக்கம்லாம் இந்த கலர் வரும். ஸோ இந்த கலர்ஸில் எவ்வளோ டிஃப்ரென்ஷியேட் ஆகுது பார்த்தீங்களா? ஆனாலுமே நானுமே அவங்க பக்கம் தான் இருப்பேன். ஏன்னா வராதவங்களுக்கெல்லாம் கூட போட்டு கொடுப்பாங்க. நம்மளும் அதே இடத்துல தானே இருக்கோம், போட்டு கொடுப்பாங்க. ஆனால் இது வந்து எங்கள் அம்மா கிட்ட எல்லாம் சொன்னேன்னா எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஏண்டி செவக்கா இருக்கிற ரெட்டாக கலராக இருக்கிற வடகம்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது, ஸ்மெல்லும் அவ்வளோ இதுவாக இருக்காது. ஆனால் கலராக இருக்கிற வடகம் சும்மா நீ 4 போடு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அந்த ஸ்மெல்லு செமையாக இருக்கும் உனக்கு. நீ 2 நாள் வச்சு சூடு பண்ணால் கூட அந்த வடகம் ஸ்மெல் வந்து உனக்கு மாறவே மாறாது, சூப்பராக இருக்கும் அப்படின்வாங்க. உண்மையாகவே அதுதான் உண்மை, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு அந்த மாதிரி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப thanks. And இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க உண்மையாகவே அப்படி தெரிஞ்சு கொடுக்குறாங்களா இல்லை தெரியாமல் சரி ஏதோ இருக்கு கொடுக்கணும் அந்த மாதிரி நினச்சி கொடுக்குறாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது அந்த டைமில். பட் எனக்கு வந்து நம்ம சைடில் எல்லாருக்குமே ஒரு மாதிரி கொடுத்துட்டு எனக்கு மட்டும் இந்த மாதிரி கொடுக்குறது வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதே மாதிரி நானுமே நிறைய பேரை இக்னோர் பண்ணியிருக்கேன். ரொம்ப பேரெல்லாம் நிறைய பேர்லாம் கிடையாது, மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன். பட் நான் ரொம்ப ரொம்ப ஹர்ட் பண்ணியிருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலிலேயே தான். அண்டு அவங்க ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்காக தான். எப்படின்னா எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க சின்ன பசங்க இல்லைங்களா, என் தம்பிங்கெல்லாம், அப்போல்லாம் வந்து அவங்க போயிட்டு ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ அதுலேயே வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது குழந்தைங்க கிட்ட போயிட்டு இப்படியெல்லாம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா டெத் இறந்துட்டாரு. அப்போ வந்து சாங்கியம் இவர் தான் எங்கள் வீட்டில் தான் பண்ணாங்க. ஸோ அந்த சாங்கியம் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நந்தினி கிட்ட ரொம்ப
பிளேட்டு மட்டும் மாற்றணுமா?
எங்கள் வீட்டுக்கு ஹஸ்பண்டோட பிரதர் ஒய்ஃபு, சரிங்களா?
பிளேட்டு மட்டும் மாற்றணும்.
பிளேட்டு போயிடுச்சா?
பிளேட்டு உடஞ்சிச்சு ஃபுல்லாக. அதை எடுத்துட்டு அது கீழே பார்த்தியா இரும்பு அழுக்கு ஒட்டுது ஒட்டுதுன்னு அந்த இரும்புலேருந்து தான் ஒட்டுது.
ஃபுல்லாகவே ஓ, க்ளீன் பண்ணிடணும்.
கீழே பாரு, கீழே வந்து அந்த இரும்பை பாரு, அந்த இரும்பு.
அது இருக்கட்டும். இப்போ அதை பார்த்தோன்னா பொரியல் பார்க்க முடியாது, சோறு ஆகாது.
எனக்கு பொரியெல்லாம் வேணாம், சோறை கொடு.
சோறு தான் வெந்துருச்சு ஐடியா.
சரி போயிடுச்சா, அதுதான் போதும் போ.
இரு இரு, ஏ இல்லை இல்லை, இந்த ஃபுல்லாக முடிச்சிடுறேன், ஏன்னா மாறிடும் சரிங்களா.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்கள வந்து ரொம்பவே ஹர்ட் நான் வந்து அவாய்ட் பண்ணுவேன். ஏன்னா ஒரு நிறைய விஷயம் பிடிக்காது. அதே மாதிரி நிறைய விஷயம் வந்து நம்மளுக்கு நானே அவுட் ஆஃப் ஸ்க்ரீன் போயிட்டேன். அதனால இருங்க வரேன். காஞ்ச மிளகா எடுத்து உழைச்சி வச்சிருக்கேன். இதை பார்த்தீங்களா, இங்கே இந்த ஏரியாவில் கொசு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூடு சொன்ன இருக்கா சாவு
வெள்ளையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஏரியாவில் கொசு.
வெள்ளையாவா தூ.
ஒரு மாதிரியா கிரே கலர்ல இருக்குது. எல்லா கொசுவும் கருப்பு கலர்.
நான் தான் சோம்பேறித்தா இருக்கேன் பார்த்தா இங்கே ஏரியாவில் இருக்கிற கொசு எனக்கு மேலே சோம்பேறியா இருக்குங்க. இன்னும் ரத்தத்தை குடிச்சிட்டு ஓட முடியல, அப்படியே நிற்க இப்படி போகுதுங்க வளைஞ்சு வளைஞ்சு சரிங்களா.
சரி டைம் ஆகுது.
ரொம்பவே ஹர்ட் பண்ணேன். ஏன்னா இப்போது நம்மளுக்கு ஒரு சிலவங்க இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கேட்போம். அவங்க அப்படிதான்ற மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் மைண்டில் செட் ஆகிடும். ஏதாவது அப்படி கேட்குறோன்னா சப்போஸ் செட் ஆகும், எல்லாருக்குமே அப்படிதான். அச்சு வச்சுடு தொடப்ப கட்டி எடுத்து அடிக்குது சொல்லிட்டு ரொம்பவே இது சொல்லுவாங்க, ரொம்ப ரேராக போவேன். அத்தை வீடாக இருந்தால் கூட ரொம்ப அடிக்கலாம் போக மாட்டோம். பூஜைக்கு கோயிலில் குலதெய்வ பூஜைக்குன்னா போவோம். அதுவுமே திடீர்னு தான் செட் ஆகுமே, யாருக்குமே சொல்கிற அளவுக்கு இருக்காது. ஆனால் இவர் மட்டும் நாங்கள் பேசிக்கணும்னா அவங்க அம்மா கிட்ட வரலான்னு இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சிருவாரு போல். அது கூட நான் சொல்ல மாட்டேன். நான் சொன்னேன்னா நீ ஆண்டி சொன்ன அப்படின்னு என் கூட சண்டைக்கு வந்துருவாரு. அதனால நான் எதுவுமே சொல்லிக்க மாட்டேன். அந்த மாதிரி தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யாராவது நார்மலாக சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு, அதுவா என்னன்னு தெரியல. ஸோ அவங்க கொஞ்சம் வந்து அவங்கள எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பட் இப்போ நல்லா இருக்காங்க. எப்படி இருந்தால் எனக்கு ஹாப்பி தான். லைக் கொஞ்சம் உடம்பு சரியில்லை அந்த மாதிரி, சரிங்களா, அந்த மாதிரி. பட்டு அவங்க பர்சனலி வந்து அவங்க என்ன எதுவும் ஹர்ட் பண்ணியது கிடையாது. ஒருத்தவங்க சொல்லியிருந்து நம்ம கேட்குறோம் இல்லையா, அதுவா என்னன்னு தெரியல. ஸோ அங்கே போய் அங்கே இருக்கிறப்போ சரி நிறைய விஷயங்கள் வந்து நான் அவங்க கூட பேசாமல் அவாய்ட் பண்ணி ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சண்டையும் வந்துருச்சு எனக்கும் இவருக்குமே. என்னன்னு பார்த்தீங்கன்னா பூஜைலாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ நானுமே அங்கே சாப்பிடல. ஏன்னா எங்கள் இவர் சாப்பிடலன்னு சொல்லிட்டு நானுமே அப்போ சாப்பிடக்கூடாதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரிங்களா, இது கேட்டுக்கோங்க நல்லா. வெயிட் பண்ணி, ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்கன்னா, மாமா தானே, அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஒய்ஃபை கூப்பிட்டு வச்சுட்டு சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டு பக்கம் உட்கார வச்சு சாப்பிட்டியான்ட்டு. அப்போ எல்லாருமே அவங்க சாப்பிட்டு இருந்தாங்க மோஸ்ட்லி. அவங்க நான் தான் சாப்பிடல. ஸோ வந்து அவங்க சாப்பிட்டு இருந்தாங்க, நான் சாப்பிடல. பார்த்தா பக்கத்தில் உட்காரு உட்காருன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு சாப்பிடுன்னு சொன்னாங்கன்னா இவர் அப்படியெல்லாம் எதுவுமே பண்ணலை. எனக்கு ரொம்ப ஆல்ரெடி வந்து எங்களுக்குள்ள ரொம்ப ப்ராப்ளமாக இருந்துச்சா. இவர் வேற அவங்க வீட்டு சைட்லாம் பார்த்தாருன்னா கொஞ்சம் வந்து வேற மாதிரி ஆயிடுவார். நம்ம எப்பவும் போல தான் இருப்போம். ஆனால் நம்மள சொல்லுவார், ஐயோ உங்கள் வீட்டில் பார்த்தா நீ நாடி இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறன்னு.
என்ன கூட ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எங்கள் மாமா வந்தாங்க, ஜூஸ் குடிக்கிறீங்களான்னு கேட்டிருந்து தப்பாயிடுச்சு.
ஆமாம். ம்
ஐயோ ரொம்ப ஓவராக கவனிக்காதன்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் சொல்லி
அவர் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ரெண்டு பேரையும் தொடப்ப கட்டையாலே அடிச்சு வீடை விட்டு தெத்திடுவாரு.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கோச்சிங்கின்னு வீட்டுக்கே போயிட்டேன்.
இந்த வீடை நாங்கள் போடவே மாட்டோம்.
ஏன்னா இவர் வந்து காலையில் நைட்டு வந்து ஈவினிங்கும் கற்பூரம் ஏற்றணும், எள்ளு வைப்பாங்க. ஸோ அந்த ப்ரொசீஜர்லாம் இருந்துச்சு. ஸோ நான் விட்டுட்டு என்ன பண்ணிட்டேன், எங்கள் அம்மா வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க, வேண்டாம் கீர்த்திமா நீ இரு, நம்ம பேசிக்கலாம், அப்புறம் பேசலாம், நான் அவங்ககிட்ட பேசுகிறேன். என்ன பண்ணாலுமே எனக்கு வந்து அது இதுவே ஆகலை. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அத்தை வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரணும், ஒரு நாள் நைட் தங்கிட்டு வரணுன்ற மாதிரி அதோட ப்ரொசீஜர் போல் அந்த பூஜைக்கு அப்புறம். ஏ பைத்தியக்காரா,
நீ ஒரு பக்கம் வளர்ந்து.
ப்ரொசீஜர் போல். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோச்சிக்கிட்டு உடனே எனக்கு அங்கே இருக்கவே முடியல, எனக்கு அழ அழையாக வருது, ரொம்ப சத்தமாக அழுது இது பண்ணிட்டு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அது ஒரு மேட்ரே கிடையாது. அதுக்கப்புறம் போயிட்டு அப்புறம் எங்கள் வீட்டில் எங்கள் மம்மி வந்து ஒரு சில விஷயம்லாம் சொல்கிறாங்க. சொல்கிறப்ப தான் தெரியுது, ஓ ஆமாம்ல, ஏன் நம்ம இப்படி நடந்துக்கிட்டோம், எதுக்காக நம்ம இப்படி பண்ணோம். அது போயிட்டு ரொம்ப நேரம் கூட இல்லை, அங்கே வீட்டுக்கு போயிட்டு ஒரு டீ போட்ட டைம் தான். டீ குடிச்சிட்டு எங்கள் தம்பிக்கிட்ட தனித்தனி ப்ளீஸ்டா எனக்கு கூப்பிட்டு போய் வீட்டில் விட்டுருடா, அவர் வேற இப்போ சாயந்தரம் விளக்கு வேற ஏற்றணும், தனியாக 6 மணிக்குள்ளே கூப்பிட்டு போய் விட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி போனேன். போயிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. எனக்கு என்னென்னா ஒருத்தவங்களை எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, அவங்கள அவாய்ட் பண்ணுறேன்னா என் கையால் தண்ணி கூட கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பேன்.
தள்ளு.
ஏன்னா அதுவுமே என்ன சொல்கிறது, அதுவுமே பாவமாக நினைப்பேன்.
எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்?
அதுவுமே தப்பு, பாவம், எதுக்கு நம்ம அப்படி கொடுக்கணும், அப்படி கொடுத்தா வந்து அவங்களுக்கு ஏதாவது உடம்புக்கு ஹர்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி நினைக்கிற பொண்ணு நான். ஸோ அப்படி தான் நினச்சிக்கிட்டு மாமாவுக்கு நான் டீ கொடுக்கணும், காஃபி கொடுக்கணும் போட்டு வச்சிடுவேன். ஆனால் நான் கொடுக்க மாட்டேன், அத்தை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் அவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ண ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நீங்கள் வாங்க, ஏன்னா அவங்கள கூப்பிடுறேன் நீ சாமான் தேய் அவங்க கழுவட்டுன்னு சொன்னால் கூட நான் வேண்டாம், நான் அவாய்ட் பண்ணுற பொண்ணு. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நார்மல் ஆகிட்டு நான் நார்மலாக பேச ஆரம்பித்து அதுக்கப்புறம் வாப்பா நம்ம சாமான் நான் தொலைக்கிற தேய்க்கிறேன் நீங்கள் கழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போது பேசுகிறப்போ வந்து நான் கேட்டேன், ஏன் நான் உங்கள் பேர் நந்தினி, ஏன் நந்தினி நீ வந்து நான் உன்னை எவ்வளோ ஹர்ட் பண்ணுறேன், எவ்வளோ லைக் பேசாமல் மூஞ்சி காமிக்கிறது அந்த மாதிரிலாம் நம்மளுக்கே தெரியும்ல, நீ ஏன் மாமா கிட்ட சொல்ல மாட்டியா, எதுக்கு நீ சொல்ல மாட்டுற அப்படின்னு கேட்டா அவர் சொன்னா கூட எதுவுமே கண்டுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே ரொம்ப கஷ்டமா போச்சு. அண்ட் ரொம்ப சாரி. ஆனால் நிறைய பேர் வந்து பின்னாடி ரொம்ப பேசுவாங்க. ஆனால் இப்போ 10 பேர் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பாடி அவங்கள மாதிரி கேர் பண்ண ஆளே கிடையவே கிடையாது, சான்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து அந்த அவங்கள ரொம்ப சூப்பராக கேர் பண்ணுறது, அவங்கள பார்த்துக்கிறது, அந்த மாதிரி கேர் பண்ணுறது அந்த அளவுக்கு பார்த்து ரொம்ப சூப்பராக பார்த்துப்பாங்க. அவங்கள மாதிரி கேர் பண்ண யாருமே இல்லைன்றது, அவங்களுக்கு ட்ரெஸ் கொண்டு வந்து தர்றது அதெல்லாமே நல்ல விஷயம் தான். நான் என்ன சொல்ல, ஆனால் பின்னாடி எவ்வளோ பேசுகிறாங்க. நான் வந்து நானும் எதுவும் கொடுக்கவும் மாட்டேன், அவங்களும் எனக்கு பிடிக்கலன்னா அவங்களையும் இது பண்ணிக்க மாட்டேன். அந்த மாதிரி தான் நான். ஆனால் நான் பேச ஆரம்பித்தேன் அவங்கக்கிட்ட வந்து எனக்கும் அவங்களுக்குமே ஒன்றுமே இல்லை, லைக் நார்மலாக தான் இருக்கணும். என்னன்னா என்ன, நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், அவ்வளோ அவ்வளோ அந்த இதில் தான் போயிட்டுருக்கு. அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையோ இல்லை எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது எனக்கும் அவங்களுக்குமே. அண்ட் அவங்களுமே ரொம்ப இதுவாக தான் இருக்காங்க. பட் என்னன்னா நம்ம வந்து மைண்டில் ஒரு சிலது வந்து யாராவது சொல்ல சொல்ல நம்ம அதை கேட்டுக்கிட்டே இருப்போம். அப்போதைக்கு நம்ம அதை எடுத்துக்கவே மாட்டோம். ஆனால் எப்படி ஹர்ட் ஆகுறாங்க மற்றவங்கன்றது ரொம்ப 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 முக்கியம். ஸோ தயவு பண்ணி முடிஞ்ச அளவுக்கு யாரையும் ஹர்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி நான் சொன்ன பார்த்தீங்களா, சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும். இப்போ நான்லாம் சின்ன விஷயத்துக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிடுவேன். அண்ட் அதுவுமே மற்றவங்களுக்காகலாம் ஹர்ட் ஆக மாட்டேன், அடிச்சிப்ப அப்படின்ட்டு போயிடுவேன். நம்ம ரொம்ப பிடிச்சவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஹர்ட் பண்ணால் அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது. அதே மாதிரி நான் தப்பு பண்ணால் நீ இந்த தப்பு பண்ணடி அப்படின்னு சொல்லிடுங்க. இல்லை நான் யார்கிட்டயாவது ஏதாவது சொல்லி, ஸோ அவங்க வந்து உங்ககிட்ட ஏதாவது கன்வே பண்ணியிருந்தா கூட, நீ இந்த மாதிரி சொன்னியே இதை சொல்லலாமா அப்படின்னு என்கிட்ட டைரெக்டாக கேட்டிங்கன்னா அதுக்கான ஆன்சர் வந்துடும். ஓகேன்ட்டு நான் அவங்கக்கிட்டேயுமே நம்ம கிளியர் பண்ணிக்கலாம், இவங்ககிட்டயும் நம்ம கிளியர் பண்ணலாம். ஸோ நம்மளுக்கு நார்மலாக லைக் பேசிக்கலாம், நார்மலாக இருந்துக்கலாம். ஆனால் இந்த கூட்டு களவாணித்தனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, உஷாராக இருந்துக்கோங்க. எல்லாரையுமே நம்பணுன்ற அவசியமே கிடையாது. எல்லாரையுமே உண்மையாக சொல்கிறேன், எல்லாரையும் நம்பிடாதீங்க. யாராக இருந்தாலுமே சரி, நம்ம என்ன பேசுகிறோன்னா உண்மையாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் தங்கம்மா பாட்டி அவங்களாம் உண்மையாக நான் தங்கம்மான்னு கூப்பிடுவேன். அவங்க வீட்டில் பசங்களாம் சொல்லுவாங்க, நான் என் தங்கம் அது அவ தங்கத்துக்கு தான் நீ அம்மாவா, எனக்கு அம்மா இல்லையான்னு சப்பு கேட்பானா. ஸோ உண்மையாக அவங்க அவ்வளோ ஒரு ஸ்வீட், அவ்வளோ ஒரு இது. நான் எவ்வளோ டென்ஷனாக போனாலுமே அப்படி பேசி கேட்டு இப்படி இல்லை இப்படி அந்த மாதிரி. பாட்டியுமே அப்படி தான். அண்ட் இங்கே வந்தோம் யாரும் முகமே பார்க்காது தெரியாது. எங்கள் ஹவுஸ் ஓனராக இருக்கட்டும் செல்வி, அவங்க வந்து எதுவாக இருந்தாலுமே சரி, ஏதாவது டென்ஷனாக இருக்குன்னா கூட இப்போ கூட நாங்கள் பேசிப்போம், ஏதாவதுனா கன்வே பண்ணிப்போம். ஏதாவதுனா நீ வீட்டுக்கு வாப்பா. நாங்கள் நேற்று கூட பார்க்குறப்போ உனக்கு டென்ஷனாக இருந்தால் என்னப்பா ஃபோன் பண்ணி நீ வீட்டுக்கு வா, நீ ஃபோன் கூட நல்லா ஃபோன் பண்ணிட்டு வான்னு சொல்லுவேன். அவங்க நீ ஃபோன் கூட பண்ணாதப்பா, நீ வீட்டுக்கு வாங்க நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு இதுதான் அவங்களாம். இதை பாருங்க, உங்க கூட பேசிக்கினே நான் என்ன கம்பெனிக்கு ஓனர் மாதிரி எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேன். போட்டதுனாவோ நாலே நாலு வெண்டைக்காய். இந்த பாருங்க எவ்வளோ எண்ணெய் வருது. எண்ணெய் கம்பெனி வச்சு எங்கள் வீட்டுக்காரர் நடத்தணும். வாரி ஊற்றிருக்கேன் எண்ணெயை, நிறைய ஊற்றிட்டேன், தொக்குக்கு ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கரெக்டாக பேசியிருக்கேனான்னு தெரியல. அண்டு ஆனால் நாங்கள் வந்து எல்லாருக்குமே கூப்பிட்டுட்டோம், எல்லாருமே கூப்பிட்டுட்டோம். ஸோ எப்படின்னாலுமே நான் இவர்கிட்ட இல்லை இவங்க வரமாட்டாங்க அவங்க வரமாட்டாங்க சொன்னேன். அவருக்குமே சரி, நான் எனக்குமே நான் எடுத்துக்கிறது சரி, பார்த்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வரவங்க நம்ம போய் ஹாப்பியாக தான் இன்வைட் பண்ணுறோம். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நீங்கள் வாங்க அப்படின்னு இன்வைட் பண்ணுறோம். வரலைன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதே மாதிரி அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் அதுவுமே நம்மளுக்கு இங்கேருந்து தெரியாது. அதுவுமே நாங்கள் பண்ணுறப்போ கொஞ்சம் மழை, புயல், காற்று, சுனாமி அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. அதனால நம்ம எதுவுமே பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அதனாலே நான் சொல்லியாச்சு இவர்கிட்ட, அம்மா வந்தால் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி, வரலைன்னா அதை பற்றி நம்ம வரி பண்ணவே கூடாது. ஏன்னா வந்து நம்ம மனசார எல்லாருமே welcome பண்ணோம் சொல்லி தான் கூப்பிட்டோம். ஆனால் வந்து அவங்க வரலைன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இது பண்ணோம். ஸோ வரலைன்னா சொல்ல எதுவுமே கிடையாது, பட் வந்திருக்கலாம், சரிங்களா?
சரி, பேசினே டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
Okay friends, thank you for வாட்சிங் my videos. And உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப்
தயவு செய்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்றேங்கப்பா, என்னால் டார்ச்சர் தாங்க முடியாது.
பண்ணிடுங்க. அண்டு அப்போ தான் எங்களுக்கு பவர் கிடைக்கும். Okay friends, thank you for வாட்சிங் my videos. Bye.
Bye.